அனைவருக்கும் வணக்கம். சென்னையில் உள்ள கிண்டி பகுதியில் வந்து ஒரு மூணு முக்கிய தலங்களை நீங்கள் பார்க்கலாம், இடங்களை பார்க்கலாம். ஒன்று ஐஐடி, பக்கத்தில் கவர்னர் மாளிகை, இன்னும் பக்கத்தில் வந்து அந்த சிறுவர் பூங்கா. இது மூணும் எடுத்துக்கங்களேன். உள்ளே போயிட்டிங்கன்னா வர்றதுக்கு வெளியில் வர்றதுக்கு மனசு வராது. அந்த அளவுக்கு பசுமையான காடுகள், செடி கொடிகள் எல்லாம் நிறைந்த ஒரு தூய்மையான காற்று, தூய்மையான ஒரு பகுதியாக இருக்கும். எல்லோரும் நீங்கள் பார்த்துருப்பீங்க, அதனால் சொன்னேன். அப்படிப்பட்ட ஒரு இடத்துல வந்து இந்த ஐஐடி அமைந்திருக்கிறது. அந்த ஐஐடியினுடைய இயக்குநராக இருப்பவர் வந்து காமகோடி அவர்கள். காமகோடி அவர்கள் அண்மையில் ஒரு பேச்சு பேசுறது வியப்பாக இருக்கிறது. அதாவது விஞ்ஞானபூர்வமாக அதிகாரம் அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்படாத அந்த கோமியம் இருக்கு இல்லைங்களா, அதாவது மாட்டு மூத்திரம். மாட்டு மூத்திரத்தை குடித்தா பல நோய்கள் குணமாகுது, கேன்சர்லாம் குணமாகுதுங்கிற ஒரு கட்டுக்கதை இன்னைக்கு இருக்குது. அதனால தான் சொன்னேன், விஞ்ஞானபூர்வமாக அதிகாரமாக அதை அறிவிக்காத இந்த காலகட்டத்தில் இந்த பேராசிரியர் இப்படி பேசியிருப்பது கண்டிக்கிறதா, சிந்திக்கிறதா, சிரிக்கிறதான்னு தெரியல. ஏன்னா அவர் சொன்னது ஒரு முனிவர் கதையை அதில் புனையை விட்டு சொல்கிறார். அந்த முனிவர் வந்து ஜுரம் வந்துருச்சு, அவர் இந்த மாட்டு மூத்திரத்தை குடிக்க சொன்னாங்க, குடித்தாரு, சரியாயிட்டு அப்படி என்பது போல் அதை சொல்லுகிறார். இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா அது வந்து கஷ்டமாக தான் இருக்குது. இவர் வகிக்கின்ற துறை வந்து கம்ப்யூட்டர் சயின்ஸ். உலகம் வந்து இன்றைக்கி எங்கே போயிட்டு செல்ஃபோன், நீங்கள் இப்போ பேசிகிட்டு இருக்கிறது செல்ஃபோனில் நான் பதிவு பண்ணுறேன். அந்த அளவுக்கு விஞ்ஞான உலகம் கையில் கொடுத்து விட்டது, அவ்வளோ சாதனை கிடையாது. இப்போ போய் வந்து சாணியையும் நம்ம மாட்டு மூத்திரத்தையும் சொல்லிட்டு அது உண்மையிலே விஞ்ஞானபூர்வமாக அதில் பலன் தான் நம்ம ஏற்றுக்கொள்வது த தப்பே இல்லை. எங்கே நல்லது நடக்குதோ அதை நம்ம ஏற்றுக்கொள்வது தான் நம்முடைய தலையாய கடமையாக இருக்கும். ஆனால் அதில் உண்மை இல்லைங்கிறது நிறைய சொல்லிட்டாங்க. அப்படி இருந்தும் இவர் இது பேசுறது சிரிக்கிறதான்னு தெரியல, கண்டிக்கிறதான்னு தெரியல, ஒன்றை புரியாமல் நான் அதை பேசிகிட்டு இருக்கேன். ஏன்னா இந்த தெளிவான இந்த சமுதாயம் முற்போக்கான சிந்தனைகளை போயிட்டு இருக்கப்ப காலை பிடிச்சி இழுத்து விட்றாப்புல இது மாதிரியான பேச்சுக்கள்லாம் வந்து பிற்போக்கான பேச்சாக நான் கருதுகிறேன். உங்கள் சிந்தனைக்காக தான் இதை நான் பதிவிட்டேன். நீங்களும் சிந்திச்சு பாருங்கள். இந்த மாட்டு மூத்திரம் வடநாட்டில் தான் இப்படி குடிப்பானுங்கிறத நான் போன வாரம் கூட ஒரு பதிவு போட்டேன். தமிழ்நாட்டுக்கு அந்த கலாச்சாரம் வந்துடக்கூடாது, வராது. ஏன்னா இங்கே வந்து முற்போக்கான மெத்த படித்தவர்கள் இருக்கிறார்கள் என்பதை தான் இங்கே பதிவு செய்கிறேன். இந்த மெத்த படித்த நம்ம சமுதாயம் வந்து இது மாதிரியான செயலெல்லாம் ஈடுபடாது என்ற நம்பிக்கையோடு முடிக்கிறேன். நீங்களும் சிந்திக்குங்க. நன்றி, வணக்கம்.